murasoli பற்றி உங்களுக்கு தெரியுமா? கலைஞர் பெற்ற முதற் குழந்தை murasoli. அதற்கு அவர் தந்தையும் தாயுமானார். கலைஞரின் அத்தனை போர்க்குணங்களும் முரசொலிக்கு உண்டு. ஏனெனில் கலைஞரின் மற்றொரு வடிவமே murasoli. அவரின் எல்லா மெய்ப்பாடுகளையும் murasoli காலந்தோறும் எதிரொலித்தே வந்து கொண்டிருக்கிறது. அறுபது ஆண்டு காலப்பணிகளை நினைவு கூர்வதும் அதன் சிறப்புகளை மீண்டும் ஒரு முறை அதன் வாசகர்களிடையே எடுத்து வைப்பதும் ஒரு வரலாற்று தேவையே ஆகும். murasoli அரசியல் மேடையாக, சமுதாய அரங்கமாக, இலக்கிய பூஞ்சோலையாக அடியெடுத்து வைத்த ஏடாகும். அது இரண்டாம் உலகப் போரின் போது பத்தொன்பத்து முப்பத்து ஒன்பது முதல் நாற்பத்தைந்து வரை பிறந்த ஏடாகும். இவ்வேடு முதலில் துண்டறிக்கைகளாகவே வெளியிடப்பட்டு வந்தது. கலைஞரது பதினெட்டாம் வயதில் murasoli பத்து எட்டு ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு முதன் முதலில் வெளியாயிற்று. அப்போது போர்க்காலமாதலால் அந்த துண்டறிக்கையை நல்ல தாளில் கூட அச்சடிக்க முடியவில்லை. கிடைத்த தாள்களில் அச்சிடப்பட்டு வெளிவந்து கொண்டிருந்தது. கிராப்ட் தாள்களில் கூட அச்சிடப்பட்டன. murasoli துண்டறிக்கைகள் என்பது இதழுக்குரிய பீரியாடிக்கல் பாங்குடன் வெளியிடப்படவில்லை. இவ்விதழ் கூட ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து நான்கு வரைதான் வெளிவந்தது.